வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good evening. நானும் ஷார்ட்ஸ் போட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் வாக்கிங் போகலான்னு பார்த்தேன், போகலை. டாக்டர் போய் காலைல பார்த்தேன், டாக்டர் வரல இன்றைக்கி. அந்த பேக் பெயின், இந்த பேக் இந்த இடத்துல வலி, இந்த இதில் பண்ணது தப்பாக போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு போகல. ஈவினிங் ஜஸ்ட்டு ஒரு பத்து ரவுண்டாச்சும் வாக்கிங் போக முடியல, பெயினாக இருக்குது. மத்தியானம் சாப்பிட்டு என்ன சாப்பிட்ருப்போம், மத்தியானம் நெத்திலி குழம்பு பண்ணாங்க வீட்டில். நான் நெத்திலே சாப்பிடல, எனக்கு மீன் சாப்பிட்றது பயம், பிடிக்காது. அது ஒன்று சாப்பிடல. கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றி ரசம் சாப்பிட்டு ஊறுகாய் தொட்டு வேலை முடிச்சிட்டேன். இன்றைக்கி புதன்கிழமை. இப்போ கடைக்கு போயிட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வந்தாங்க. இன்னும் சொன்னாங்களே, மறந்துட்டேனே. மா காய் என்ன? ஆ ஆ சரி ஓகே. ஆ புதினா புதினா பாஸ்மதி ரைஸ் வாங்கி வைக்க சொன்னாங்க. எதுக்கும் இப்போ டக்குன்னு எதனா வச்சு புலாவோ இல்லை என்ன பண்ணுவாங்க, அது ஒசரம் தான் மறந்துடுவேன். எழுதி வச்சு தான் போகணும். ஓகே வாங்க கீழே போகலாம். தம்பி பாட்டு போயிட்டு கந்த இந்த கந்தசஷ்டி கவசம் பாட்டு பாடின்னு இருப்பாங்க. அப்புறம் வீடியோஸ் எல்லாம் எந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? ஷார்ட்ஸில் இப்போது ரெண்டு மூணு வீடியோ புதுசாக போட்டுருக்கேன். சீமான் சார் மாதிரி என்னுடைய முயற்சி, சிவாஜி சார் மாதிரி இப்போ ஒரு சாங்ஸ் போட்டிருக்கேன். ஆறு மனமே ஆறு. அந்த மேக்கப் போடுறதுக்குன்னு அரை மணி நேரம் ஆச்சு. அந்த தலையில் துணி கட்டி, கழுத்தில் அந்த மணி இல்லாமல் ஒரு ஒரு கயிறு கட்டி, அப்புறம் வந்து பட்டை அடித்து, லுங்கிய முக்கா வாசி மடித்து, ஒரு சொக்கா ஒரு சொக்கா வந்து இதான் ஷர்ட்னா இப்படி இப்படி மடித்து, இப்படி இப்படி இது உள்ள கால் உள்ள பொண்ணு இன்னும் வச்சுட்டு ஒன்று இப்படி மடித்து பைஜாமா மாதிரி தலை துணி கட்டி நான் அந்த ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட்ஸ் பாருங்கள், பிடிச்சி தான் லைக் பண்ணுவேன், ஓகேங்களா? ஏன்னா எஃபர்ட் நேற்று நைட்டு பண்ணேன் நான். ரொம்ப நேரம் மேக்கப் போட்டு, சரி ரொம்ப நாள் ஆச்சு டிக்டாக்ல ஏகப்பட்டது பண்ணியிருந்தேன். சரி இதுலேயும் பண்ணலாம் சொல்கிற ஆசை. இனிமேட்டு ஷார்ட்ஸ் தான் நல்லா இப்போ விரும்பி பார்க்குறாங்க. சறுக்கு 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 சறுக்குன்னு தள்ளி போய்டு ஈஸியாக இருக்குது. வீடியோஸ் எல்லாம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் யார் பார்க்குறது சொல்லிட்டு இப்போல்லாம் ஃபாஸ்ட் எல்லாம் ஃபாஸ்ட்டாக பார்க்குறாங்க. நான் ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டேன், பாருங்கள் நல்லா இருக்கான்ட்டு. ஓகேவா? சீமான் சார் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி, விஜயகாந்த் சார் மாதிரி, தாடி இருக்கிறதால எம்ஜிஆர் சார் கெட்டப்பெல்லாம் நான் போட முடியல, தாடி எடுக்க முடியாது. இப்போ ப்ரோக்ராமாக வந்துன்னு இருக்கு எனக்கு. ஓகே வாங்க கீழே போகலாம். நான் பேசினா பேசினே இருப்பேன், உங்களுக்கு போர் அடிச்சிடும். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு பம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு டீ காபி நான் இட்லி இப்போ இட்லி காலை இட்லி தோசை சாப்பாடு அரிசி சாப்பாடு சாம்பார் சாப்பாடு வடை அப்பண்டா பொங்கல் பொங்கல்.
ம் மத்தியானம் சாப்பாடு சாம்பார் சாப்பிட்ருப்பாங்க. நைட்டுக்கு இட்லி தோசை. பேசிட்டியா? இவன் ஃபஸ்ட்டு பேசணும், அப்போ தான் நான் பேசணும். Right okay.
இந்தாங்க.
துணுக்க வாங்க வாங்க துணுக்க வாங்க பா இச்சிக்க பா பா இச்சிக்கம்மா ஒன்று
நந்தி நந்தி நந்தி
ம் நான் கண்ணனி தந்தி
இட்லி நந்தி நந்தி அந்தி ஆ இட்லி துண்ணுங்க.
துணுக்க
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னைய தந்திய
ஆ டிங்கு டிங்கு காமிச்சிக்கோ.
கின் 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 வளப்பண்ணு
ஆ டிங்கு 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 டிங்.
இந்த வளப்பண்ணு கின் கின் கின்
இந்த டிங்கு டிங்கு பாய் போடு கடமை. வணக்கம்.
பாய் போட்டு கின் கின்
இது கிட்டத்தட்ட டிக்டாக்லேருந்து ஃபாலோ ஆகிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு அஞ்சு வருஷமாக டிங்கு டிங்கு தான் ஆடிட்டு இருக்கான் சூரி. இல்லை சூரி, அஞ்சு வருஷம் முன்னாடி அவன் வீடியோ பாருங்கள், எப்படி பேசுகிறான், இப்போ எப்படி பேசுகிறான்னு தெரியும்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து சில பேர் பேர் அவனால் வாயில் நுழையாது, சரியாக சொல்ல மாட்டான். இப்போ திக்கி தென்ன அவரோட பேச ஆரம்பிச்சிடறான். சில பேர் சொல்லுவாங்க நல்லா தானே பேசியிருந்தான், எங்கெங்க நல்லா பேசுகிறான், காண்டு புருஷன் நிறைய பேர் இருக்காங்க. என்ன பண்ணுறது, கோவம் தான் வருது. அப்புறம் வந்து நான் சில இதெல்லாம் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த டி ராஜன் மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு அது ஒரு முறை.
பல்ல பல்ல டாட்டா பார்க்கல டாட்டா பார்க்கல பே தம்மு தம்மு டாட்டா பே தம்மு
ஆ ஆ பல் டாக்டர் பேர் தாம் இல்லை,
இல்ல பல்லு இல்ல
அந்த டி ராஜன் மாதிரி மேக்கப் போட்டுன்னு அது முறை. இப்போ நான் ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆட போகிறேன்னா யார்கிட்ட நான் சொல்லிட்டு போகணும், சிவாஜி சார்கிட்ட அண்ணா என்ன எல்லாருமே என்னோட மூத்தவங்க, அது முறை. எல்லாம் போயிட்டு வரேங்க டான்ஸ் ஆட, போயிட்டு வரேங்க டான்ஸ் ஆட, போயிட்டு வரேன் சொல்லிவிட்டு அப்புறம் நான் ஸ்டேஜில் போய் ஆடணும். அது எப்போவுமே அது எல்லா ஸ்டேஜும் நான் அதை பண்ணுவேன். யார்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போவேன்.
நானும் பல்லு ஆ ஆ ஆ
பல் எடுத்த பற்றி சொல்கிறான்.
பல்லு டாட்டா நானு
ஆ ஒரு தடவை கீழே விழுந்துட்டாங்க. கீழே வந்து பல்லு வீங்கிடுச்சு இவ்வளோ பெருசாக. அப்போ ஆ
அப்பல்ல ஆரி
ஹரி, அது ஹரியா, இது டேமு டாக்டர் இங்கே போனோம். இங்கே பல்லு இந்த பல்ல சொத்த பல்லு எடுத்தாங்க. எப்படி கத்துனா தெரியுமா சூரி? அந்த ப்ரோக்ராம் வந்து நான் டான்ஸ் ஆடுறப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு போனேன். அதான் முறை. அந்த வீடியோ வைரலாக போயின்னு இருக்கு. கமெண்ட் ஆனது ஆஃப் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பைத்தியக்கார கூட்டம், அப்புறம் வந்து மென்டல்ஸ் அந்த மாதிரி என்னமோ திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரஜினி மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி கம் நாங்கள் டான்ஸ் ஆடுறது அது ஒரு கலை. இப்போது அட்வொகேட் வக்கீலாக அவர் வேலை செய்கிறாரு, டாக்டர் அவர் வேலை செய்கிறாரு, இன்ஜினியர் அவர் வேலை செய்கிறாரு, எக்ஸ்போர்ட்டில் அவங்க வேலை செய்கிறாங்க, நீங்கள் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்க, எல்லோரும் ஒரு ஒரு துறையில் ஒர்க் பண்ணுறீங்க, நாங்கள் கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறோம். That's all. அது ஏன் சில பேர் அதை கேவலமாக திட்டுறாங்கன்னு தெரியல எனக்கு. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிட்டு கேமராஸ் ஆஃப் பண்ணிட்டேன். என்ன திட்டினா விஜய் விஜய் மாதிரி இருப்பார், சிவாஜி அந்தோணிதாஸ் தான் முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த லைன்லேயே இருக்கார், முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக கலைத்துறையிலே இருக்கார் அவர். புரிஞ்ச நல்லா பார்த்துங்க, இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ரயில்வே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே சம்பளம் வாங்கி வேலை செய்கிறாங்க. ஆனால் மற்றவங்க சந்தோஷத்தை தர்றதில்லை. நாங்கள் மக்களுக்கு சந்தோஷத்தை தந்துட்டு நாங்கள் அந்த சம்பளம் வாங்குறோம். அது பெரிய சம்பளம் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் தான் கிடைக்கும். மக்களை மகிழ்விக்கிற கலைஞர்களை தயவு செஞ்சு யாரும் திட்டாதீங்க. பிடிக்கலையா தள்ளிட்டு போடுங்க ப்ளீஸ். நீங்களா சொல்லுங்கள், இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, சம்பளம், நீங்கள் யாரை சந்தோஷப்படுத்துறீங்க? உங்கள் ஒய்ஃபை உங்கள் பசங்களை சந்தோஷப்படுத்துறீங்க. மக்களை உங்களால் மகிழ்விக்க முடியுதா? கிடையாது. ஒரு என்டர்டைன்மெண்ட் தர முடியாதா? தர. அது நாங்கள் தரோம். டி ராஜேந்தர் நான் தரேன், எம்ஜிஆர் சார் தராரு, சிவாஜி சார் தராரு, ரஜினி மாதிரி இருக்கவங்க தராங்க. அவங்களாம் சந்தோஷப்படாங்க. ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போயிட்டு எல்லாம் கை தட்டி சிரிக்கிறாங்க, தன்னை மறந்து சிரிக்கிறாங்க.
அண்ணா
அவங்க நம்ம திட்ட தேவையில்லை, அவங்களெல்லாம் சும்மா இருந்தால் போதும். பாராட்டாம வந்து பாரா திட்டினா கூட பாராட்ட கூட தேவையில்லை, சும்மா இருந்தாலும் போதும்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா.
ஆமாம், ஏன்னா சில நேரத்தில் கொஞ்சம் கடுப்பாயிடுது. அதுதான் எல்லாத்தையும் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டேன். நான் என்ன என்ன திட்டுறாங்க, ஒய்ஃபை திட்டுறாங்க, எல்லாரும் பார்த்தேன். நம்ம வேலைக்கு ஆகாது, கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். பார்க்குறவங்க பார்க்கணும். ஷார்ட்ஸ் நான் கூட நேற்று நேற்று கூட ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ சிவாஜி சார் ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தீங்களா? ஆறு மனமே ஆறு, அதை நான் போட்டிருக்கேன், கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கும் திட்டுவாங்க. அது ஒரு கலை தானே, மேக்கப் எல்லாம் போட்டுன்னு அவர் மாதிரி இந்த விபூதியெல்லாம் வச்சுக்கின்னு அது யாருன்னா ஒரு நீங்கள் பண்ணி பாருங்கள், அந்த கஷ்டம் தெரியும். இதே நாங்கள் ஸ்டேஜில் பண்ணுறோம், அவ்வளோதான். That's all. நாங்கள் அசிங்கமாகவோ ஆபாசமாகவோ எந்த வீடியோவும் போடல. நீட்டு என்னவா இருக்கோ அதை நாங்கள் போடுறோம், ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. சரி, சூரி ஊட்டிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் வெயிட் வெயிட்
when when வெயிலுங்க.
வெயிட்டிங்கோ. பாய் போடு.
பைப்போட்ட கிழமை பொத்து பொத்து முண்டு போ, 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 பொத்து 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 முண்டு போ, பொத்து பொத்து முண்டு போ.
அப்பா Good night.
அண்ணன் நாளில் பார்க்கணும். ஐயோ டூ டூ கப்பா கப்பா கப்.